உள்ள ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கான்ல, ஏன் இவ்வளவு சத்தம்?
கொத்து பரோட்டா ஆர்டர் கொடுத்த நீதானே?
ஆமா, அதுக்கு இப்ப என்ன?
கொத்தி போட்டா தான் அதுக்கு பேர் கொத்து பரோட்டா. சத்தம் இல்லாம போட்டா அதுக்கு பேர் சப்பாத்தி. உனக்கு கொத்து பரோட்டா வேணுமா இல்ல சப்பாத்தி வேணுமா?
பகல்ல வேற சொல்லக்கூடாது.
அடுப்புல நிக்கிற கட்டுப்பு ஏத்தாத.
இங்க என்ன கூடிய நீங்க கொண்டே விடுவேன். ஆனால் பின்னாடி வந்தீங்க.
ஏய் நில்ல, எங்க போற நீ?
ஏண்டி அலையறா? கிளம்பிட்டு போய் தொலை வேண்டியதானே?
எப்படி முதலாளி உங்களால மட்டும் போலீஸையும் முருகனையும் ஒன்னாப்புல சரி கட்ட முடியுது?
ரெண்டு பேரும் திருடனுங்க தானே.
ஆ முதலாளி, ஊருக்குள்ள அம்புட்டு பேரும் உங்களை பத்தி தான் பேசிக்கிறாங்க.
அப்படியா? என்னென்ன
நீங்க காசுக்காக பீய கூட திம்பிங்களா?
பீய திங்கிறமோ பிரியாணி திங்கிறமோ நாலு பேரும் நம்ம பற்றி பேசணும். அவன் தான் பெரிய மனிதன். என்னடா கக்க புக்க என்ன கழுத மாதிரி கண்ணப்ப சத்தத்தை காண. லட்சுமி, நீயா?
எங்கிட்டு போற?
எங்க போற? ஆ விளக்கே. ஆ ஒன்னு ரெண்டு மூணு நாலு சொல்லுக்கு சேர்த்து இப்ப சரியல்ல?
போ போயா வெளிக்கு.
ஓ ஆ
வருதா?
ஆளு பார்த்து வராது.
இப்ப வரும் பாரியா சாணி. நான் உன்னை நம்புறேன்.
ஆயா
எங்கிட்டயும் புழுறியா? என்ன விட உனக்கு மாசாடா.
போங்க சார், ஒண்ணுமே சார், போங்க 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 சார், ஓடுங்க சார், போங்க சார்.
நான் கொண்டுட்டு அம்புடி தெரியாதுடா.
கொல்லுடா தாத்தாவை குரு கொன்னானே அந்த மாதிரி கொல்லு.
குரு பத்தியோட தப்பா பேசுற.
சத்தவனை பற்றி யாரும் தப்பா பேச மாட்டேங்கடா, சத்தியம் தப்புடா.
ஹாஸ்பிட்டல் ஜியா விஷச்சாராயம் குடிச்சு சத்தாருன்னு சொன்னான்ல, ஞாபகம் இருக்கா? அது விஷச்சாராயம் இல்லை, விஷம் கலந்து சாராயம். கலந்தது யாருன்னு தெரியுமா? உன் ஜியானுக்கு குருவை பிடிக்காது. ஆனா குருவுக்கு நீ வேணும், அவன் செய்யற தொழிலுக்கு நீ வேணும். கிழவங்கிட்ட குரு கேட்டா அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டான். கொன்னுட்டா. போலீஸ்காரனை கொன்னுட்டு ஆயுள் முழுக்க நீ ஜெயிலுக்கு போகக்கூடாதுன்னு தான் நான் இப்போது சொன்னேன். மாசானத்தை காப்பாத்துறதுக்காக இல்லை.
எங்க போற?
யாரோ ரொம்ப நேரமாக கதவு தட்டுற மாதிரி இருக்குமா, யாருன்னு பார்க்குறேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியும், போய் படு. போய் படுங்கறல.
பசிக்குது மாங்கா, சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு.
அம்பட்டு பேருமே தப்பானவங்களா இருக்காங்க. யாரை நம்புறதுன்னு தெரியல. பிறக்கும் போதே என் அப்பனை அத்தனை முழுங்கினவன் நான். அவரை தெரியாத வயசுல எடுத்து வளர்த்த என் சியான் என் சியானை பறி கொடுத்துட்டேன். ஒருத்தன் பசி வந்தனுன்னா அதனால தான் பசியை மறந்துடுவார். கொஞ்சம் நெஞ்சம் என் மனசுல ஈரம் ஒட்டி கிடக்குன்னா அதுக்கு நல்ல காரணம். அப்படிப்பட்டவரை போய் குரு கொண்டிருக்கான். என்னத்துக்கு? அவனுக்கு நான் வேணும், அவன் திருட்டுக்கு நான் வேணும். நல்ல வேலை, குரு செத்த பிறகு எனக்கு இந்த உண்மை தெரிஞ்சது. சுற்றி எதிரிகள்லாம் சம்பாதிச்சு வச்சிருக்கான். எங்கிட்டு போறது, என்னத்து செய்கிறதுன்னு ஒன்று விளங்கலையுமாங்க.
ஒரு துயரச் செய்தி. தமிழக முதலமைச்சர் டாக்டர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் இன்று அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு இயற்கை எய்தினார் என்பதை ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு வயது எழுபத்தி ஒன்று. தலைவர்களும் பொதுமக்களும் அஞ்சலி செலுத்துவதற்காக அன்னாரின் பூத உடல் சென்னையில் உள்ள ராஜாஜி மண்டபத்தில் வைக்கப்பட உள்ளது.
திரு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இலங்கையில் உள்ள கண்டியில் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் வருடம் சதி லீலாவதி என்ற திரைப்படத்தின் மூலம் தனது திரையுலக பயணத்தை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழகத்தின் முதலமைச்சராக.
டேய், டிஸ்கோ வெட்டுறா.
டிஸ்கோ வெட்டினா சைடில் முடி கொஞ்சம் சேதாரமாகும், பரவாயில்லையா?
எதை வெட்டுறதா இருந்தாலும் முடிகிறேன் வெட்டு.
அப்போ வெறும் ஸ்ப்ரே மட்டும் அடிச்சுடட்டா?
அந்த மீசை எடுத்துறேன்.
ஏய், மீசல கை வச்சா வெட்டி போடுவேன். என்ன போட்ட பையன் நினைச்சியா?
நாயகன் படத்துல கூட தான் கமல்ஹாசன் மீச இல்லாம நடிச்சிருக்காரு. அவர் எத்தனை பேர் போட்டு அடிச்சிருக்காரு தெரியுமா? நீ எடுறா.
ஏய்
ஆத்தா, சீக்கிரம் முடிக்க ஒரு முடிவை சொல்லு, பிஸ்னஸ் கெடுதல.
ம் காதலுக்காக அவன் அவன் உசுரை கொடுக்குறான்.
உசுர வேணா கொடுக்குறேன், முடியாது.
ஏய் ஏப்ல, சரி சரி, மீசை வேணா எடுக்கிறேன். ஆனால் வரம் தொட்டியும் விழுக விட மாட்டேன். அதுக்கு ஒப்புக்கொண்டா எடுக்கிறேன்.
ஒன்றும் வேணாம்.
ஏன்?
யோசிச்சு பார்த்தேன், மீச எடுத்தாலும் கமலஹாசன் நல்லா தான் இருக்காரு.
ஆ
ஆனா உனக்கு மீச எடுத்தா கொஞ்சம் கன்றாவியா தான் இருப்பேன்.
அடி
முதலாளி முதலாளி, அவ தான் ஹோட்டல் கடைக்காரி.
ஏய் ஏ போராட்டக்காரே நிக்கடி.
யார் யா நீ?
நான் முருகன் முதலாளின்னு சொல்லிக்கொறேன். அவனுக்கு எவ்வளோ பெரிய எதிர்காலத்தை வச்சிருந்த நீ இப்படி நாசம் பண்றே. உன் தாபா கடையில பெஞ்சு துடைக்க ஆள் இல்லைன்னா இவனை கூட்டிட்டு இல்லைன்னா நான் வர. பஷ முருகன்.
யோ மாடு, என்னையா கதை எழுதிட்டு இருக்கிற?
எந்த நீ அழைச்சி போய்?
சும்மா ஐஸ் வைக்காதயா.
தம்பி, மண்ணுக்குள்ள போனவன் திரும்பி வந்துடுவான். பஷே பெண்ணுக்குள்ள போனவன்.
யா போயா, இந்த ஆள்கிட்ட என்ன பேசிட்டு இருக்க, வாங்கிட்டு.
ஏய், இந்த பாரு போரோட்டக்காரி, என் கூட இருக்கிற வரைக்கும் தான் அவனுக்கு பாதுகாப்பு. உனக்கு விவரம் தெரியாது. உன்னால் அவனை மடக்கத்தான் முடியும், காப்பாற்ற முடியாது. மாசான் அவனை சும்மா விட மாட்டான். உனக்கு தான் அவனை பற்றி தெரியுமே. நீ அனுபவப்பட்டிருக்க, அவன்கிட்ட அதிகார பலம் இருக்கு, யோசிச்சுக்க.
சுழி முதலாளி.
ஆ சொல்லு வா. போலீஸ பகச்சுக்கிட்டு எப்படி வாழ முடியும்?
Periyakulam circle inspector Masanamuthu reporting madam.
உங்க ஏரியால தானே லாரியில அடிக்கடி சரக்கு திருட்டு போகுது?
Yes madam.
யார் செய்யறது?
Tharpai Murugan ஒரு அக்யூஸ்ட் மேடம்.
இதுக்கு முன்னாடி சத்தியமங்கலம் கேம்ப்ல மீட் பண்ணியிருக்கோம் நம்ம. Am I right?
ம்
So accused யாருன்னு தெரிஞ்சும் ஏன் இன்னும் அரெஸ்ட் பண்ணல?
அக்யூஸ் தலைமறைவா இருக்கா, கூடிய சீக்கிரம் பிடிச்சிடுவேன் மேடம்.
இவர் யார் தெரியுதா?
சத்தியமா யாருன்னு தெரியல madam.
Let me introduce to you. இவர் தான் முருகன், தார்பாய் முருகன்.
ஆ,
இவர் தான் நீங்க தேடின்னு இருந்தீங்க. என்ன செய்யலாம்?
இப்பவே இவனை அரெஸ்ட் பண்ணி உள்ளே தள்ளி முட்டிக்கு முட்டி தட்டிடுறேன் மேடம்.
தட்டலாம். இவர் மேல ஏதாவது எஃப்ஐஆர் இருக்கா?
ஆ மேடம்,
எஃப்ஐஆர் இருக்கான்னு கேட்டேன்.
இல்லை மேடம்.
எஃப்ஐஆர் இல்லாம இவரை எப்படி அக்யூஸ்டுன்னு சொல்வீங்க? இவரை எப்படி அரெஸ்ட் பண்ணுவீங்க? இவர் செஞ்ச தப்பெல்லாம் என்கிட்ட சொல்லி அவர் திருந்து வாழறதுக்கு ஒரு சான்ஸ் கேட்குறாரு. உங்களால அவர் உயிருக்கு ஆபத்து வரும்னு பயப்படுறாரு. நீங்க என்ன சொல்றீங்க?
அது எப்படி மேடம், ஒருத்தன் செய்யற தப்பெல்லாம் செஞ்சுட்டு என்னை மன்னிச்சு விடுன்னு சொன்னது மன்னிச்சு விட்டுட்டா அப்புறம் சட்டம் எதுக்கு, நீங்கள் எதுக்கு, நான் எதுக்கு?
Mister Masinamuthu, be aware that you are talking to a collector. Don't teach me the judiciary.
Sorry madam.
இனிமேல் என்னையிட்டு எந்த கிழவும் வராதுமா.
Law's job is to kill the crime, not the criminal. Let us give him a chance. See what happens, huh?
Hmm
Yes madam.
You can go.